ஆண்டவரே, பாதுகாக்கும் உம் கேடயத்தை நீர் எனக்கு வழங்கினீர்; உமது வலக்கரத்தால் என்னை தாங்கிக் கொண்டீர்; உமது துணையால் என்னை பெருமைப்படுத்தினீர். திருப்பாடல் 18:35வது வசனம். சங்கீதம் 18:35வது வசனம். சில நேரங்களிலே நமக்கு ஆண்டவரிடத்திலே மன்றாடும் பொழுது உடனடியாக அதுக்கான பதில் வந்து விட வேண்டும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதை இமீடியட்டா ஆண்டவர் ஆன்சர் கொடுப்பாரு. நிறைய பிரசங்கிமார்கள்லாம் இப்படி ஜெபம் பண்ண, ரைட் now, right நவ்னு ஜெபத்துல இப்பவே நடக்கணும், இன்றைக்கே நடக்கணும், இந்த நிமிஷமே நடக்கணும். நம்ம வந்து நாம கடவுளுக்கு கட்டளை கொடுப்போம், ஆர்டர் போடுற மாதிரி இருக்கும். இல்ல, நாம கடவுளுக்கு கட்டளை போட நம்ம யார்? நாமெல்லாம் ஒண்ணுமே கிடையாது இல்ல அவர் பார்வையில. அப்போ கடவுளுக்கு தெரியும் எப்போ எதை கொடுக்கணும்னு ஆண்டவருக்கு தெரியும். நாம ஆண்டவர் கட்டளை இடக்கூடாது. அதே நேரத்துல நம்ம உடனே நமக்கு ஆன்சர் கிடைச்சிடணும் அப்படின்னு நம்ம நினைக்கூடாது. ஒரு சில நேரங்கள்ல தாமதமா வரும். அந்த தாமதமா வந்தாலும் அது சிறப்பானதாய் ஆண்டவருடைய பார்வையில அது பெரியதாய் இருக்கும். நம்ம நினைச்சே பார்த்திருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு ஆசியை கட்டாயம் கடவுள் வழங்குவார். இதற்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, 19ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த புக்கர் வாஷிங்டன் அப்படின்னு சொல்லக்கூடியவர், அதாவது ஆப்பிரிக்கா அந்த அமெரிக்கா அந்த கருப்பினத்தவர்களுக்காக போராடினவர். இவர் வந்து ஒரு சிறந்த ஒரு தத்துவ மேதையை போல இருந்தார், அறிவாளியா இருந்தார், ஞானியாக இருந்தார். அதாவது கருப்பினத்தவர்களுக்கு கல்வி மறுக்கப்பட்ட சூழலை அவர் என்ன பண்ணுவார்னா, 200 மைல் நடந்தே சென்று அவர் கல்வியை கற்றாராம். அந்த அளவிற்கு அவருக்கு கல்வி மேல அவருக்கு ஒரு நாட்டம் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல்ல போயிட்டு இவர் என்ன பின்தங்கிய வகுப்பை சேர்ந்தவர் இல்ல, கருப்பினத்தவர். அதனால இவர் என்ன செய்யறாருன்னா, அந்த கல்லூரியெல்லாம் தூய்மைப்படுத்த சொல்லுவாங்க, எல்லாத்தையும் இவர் ரெடி பண்ண சொல்லுவாங்க, எல்லாத்தையும் இவர் கிளீன் பண்ணுவாரு, கிளாஸ் ரூமை கிளீன் பண்ணுவார், காலேஜ் கேம்பஸை கிளீன் பண்ணிப்பாரு. அதுக்கப்புறம் படிக்கவும் செய்தார், நல்லா படிப்பார், சிறந்த அறிவு இவர்கிட்ட இருந்தது. அப்போ அமெரிக்க அதிபராக இருந்தவர் தியோடர் ரூஸ்வெல்ட் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவரு என்ன பண்றாருன்னா, இவரை கூப்பிடுறாரு ஒரு நாளைக்கு. கூப்பிட்டு, நீ வந்து ஏன் இவ்வளவு அறிவாளியா இருக்கிறாரு, எனக்கு ஆலோசகரா நீ இரு அப்படின்னு சொல்லி அவர் கூட வச்சுக்கிட்டாரு. ஆனா ஒரு விஷயத்த சொன்னா பாத்தீங்கன்னா 700 வகைகளை அதை யோசிப்பாராம். அப்போ எப்படி இதை போட்டா இதுக்கு சொல்றது, இல்ல இது செய்யணும்னா இதுக்கெல்லாம் என்னென்ன மாதிரி எல்லாம் பின் விளைவுகள் வரும், இது மாதிரிலாம் ரொம்பவே திங்க் பண்ணுவார். அப்போ ஒரு சின்ன விஷயத்த கூட பல ஆங்கிள் இவர் வந்து யோசித்து பார்த்துக்கான தீர்வை கொடுப்பார். அப்போ ஒரு சிறந்த ஒரு கல்வி பெற்றவராக கருப்பின மக்களுக்கு கல்வியை பெற்றுக்கொள்ள அல்லது வழங்குவதற்கான முதல் போராட்ட காலத்தில் இவர் இருந்தாராம். இவர் பாருங்க, அதுக்காக போராடினார். இன்னொரு உதாரணம் நம்ம திருமறையில பார்த்தீங்கன்னா கானானிய பெண்.
அந்த கானானிய பெண் என்ன செய்யறா, அவங்க வந்து பிற சமயத்தை சார்ந்தவங்க, கிரேக்க பின்னணியிலிருந்து வராங்க. அவங்களுக்கு ஆண்டவரிடத்துல ஒரு விஷயம் தேவைப்படுகிறது, ஒரு நன்மை தேவைப்படு வந்தாங்க. அந்த நன்மை பெற்றாங்க. அதற்கான பல எதிர்ப்புகள், தடைகள் இருந்தது. அதையெல்லாம் முறியடித்து அவங்க என்ன பண்றாங்க, ஆண்டவரிடத்திலே முறையிடுறாங்க. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றார், இஸ்ரவேலுக்கும் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை காணவில்லை என்றார். அவ மற்றவங்ககிட்ட இல்லாத ஒரு சிறப்பு இவங்க கையில இருக்கிறார். இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு சான்று. அப்போதான் அன்றைக்கு அந்த கருப்பினத்த மனிதனா இருந்தவர் எல்லாருக்காகவும் அவருக்கு கல்வி மறுக்கப்பட்ட சூழலில் கூட ஒரு சிறந்த கல்வியை அவர் பெற்றுக்கொள்கிறார். தான் மட்டுமல்ல, மற்றவர் கொடுக்கிறார். அமெரிக்க அதிபரே தியோடர் அவர்களே இவரை கூப்பிட்டு பக்கத்துல வச்சுக்கிற அளவுக்கு ஒரு பெரிய உயர்ந்த ஞானத்தை பெறுகிறார். அப்படி என்றால் இயேசு எல்லாருக்குமானவர். அன்றைக்கு கானானிய பெண் அதான் சொன்னாங்க, இயேசு ஏதோ ஒரு யூத சமயத்துக்கு மட்டுமல்ல, அவர் எல்லோருக்குமானவர், பிற சமயத்தை சேர்ந்தவர்களுக்கும் அவர் ஆண்டவராயிருக்கிறார். அப்படி என்றால் இது மெசியா என்பவர் எல்லாருக்குமானவர். அந்த எல்லாருக்குமான ஆண்டவரை நாம கொண்டு செல்ல வேண்டும். எல்லா அவர் மீது இருக்கின்ற அந்த அன்பை, அவருடைய நற்செய்தியை நாம் பிறருக்கு கொண்டு செல்லும் போது நிச்சயமாக நாம் அவரின் நல் சீடராக திகழ்வோம். எல்லாவற்றுக்கும் மேலாய் நாம் விசுவாசத்திலே சிறந்தவர்களாய் விளங்க இந்த நாள் நமக்கு துணை செய்யட்டும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் எந்நாளும் விசுவாசத்தில் நிலைத்திருக்க நீர் கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.